முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தலுக்கு முன்னர் நாட்டை விட்டு வெளியேறினார் பசில், நாமலின் உறவினர்களும் பயணம். ஜனாதிபதி தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் தயார், வாக்குப்பெட்டிகளும் விநியோகிப்பு. தேர்தல் பணிகளிலிருந்து ஒன்பது அதிகாரிகள் அதிரடியாக பணி நீக்கம். தனியார் பிணைமுறி உரிமையாளர்களுடனான பேச்சுவார்த்தை வெற்றி என ஜனாதிபதி தகவல். கிளப் வசந்த கொலை கேபிஐ குறியீடு தொடர்பில் வெளியான தகவல். தெஹிவளை துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலி. நாளுக்கு நாள் அதிகரிக்கும் பதற்றம். ஹிஸ்புல்லாவை குறிவைத்து இஸ்ரேல் குண்டுமலை.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். ஜனாதிபதி தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் தற்போது தயார் நிலையில் உள்ளதாக மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதன்படி நாளை இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக வாக்குப்பெட்டிகள் மற்றும் அதிகாரிகளை வாக்களிப்பு மையங்களுக்கு அனுப்பி வைக்கும் முதற்கட்ட செயற்பாடுகள் இன்று காலை முதல் முன்னெடுக்கப்பட்டன. நாடளாவிய ரீதியில் உள்ள பதிமூவாயிரத்து நானூற்றி இருபத்தி ஒரு வாக்களிப்பு மையங்களுக்கு வாக்குப்பெட்டி மற்றும் அதிகாரிகள் அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த தேர்தலுக்காக ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்து நாற்பத்தோராயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அதற்கமைய நாடளாவிய ரீதியில் பதிமூவாயிரத்து நானூற்றி இருபத்தொரு வாக்களிப்பு நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. வாக்கெண்ணும் பணிகளுக்காக ஆயிரத்து எழுநூற்று பதிமூன்று நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை நாடளாவிய ரீதியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கு அண்மித்த பகுதிகளில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதனிடையே நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பாக சிக்கல்கள் இருந்தாலும் அனைத்து வாக்களிப்பு நிலையங்களும் உரிய முறையில் தயார்படுத்தப்பட்டு வருவதாக கிராம அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதற்காக அனைத்து கிராம உத்தியோகத்தர்களும் ஒன்றிணைந்துள்ளதாக அகில இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜெகத் சந்திரலால் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இதுவரை கிடைக்கப்பெறாத வாக்காளர்கள் நாளைய தினம் தாங்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள தபால் நிலையத்தில் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அடையாளத்தை உறுதிப்படுத்தியதன் பின்னர் பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். எனினும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்றியும் வாக்களிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M L A Ratnayake தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய இருநூற்றி அறுபத்தி ஒன்பது முறைப்பாடுகள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அளிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் ஜூலை முப்பத்தி ஓராம் திகதியிலிருந்து செப்டம்பர் இருபதாம் திகதி வரை ஐயாயிரத்து இருநூற்றி பதினான்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி வேட்பாளர்களை ஊக்குவித்த ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தை சேர்ந்த ஒன்பது அரசு அதிகாரிகள் தேர்தல் கடமைகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். ஹம்பாந்தோட்டை தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி எச் பி சுமனசேகர இதனை தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சிலர் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஒன்பது அதிபர்கள், ஒரு பிரதி அதிபர், நான்கு ஆசிரியர்கள், ஒரு பொது சுகாதார பரிசோதகர், சமுர்த்தி முகாமையாளர் மற்றும் மூன்று வைத்தியர்கள் உட்பட பத்தொன்பது அரசு அதிகாரிகள் ஜனாதிபதி வேட்பாளர்களை ஊக்குவிப்பதாக ஹம்பாந்தோட்டை மாவட்ட தேர்தல் சர்ச்சை தீர்வு நிலையத்திற்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இதன்படி பலமுறை மேற்கொண்ட விசாரணைகளின் பின்னர் பத்தொன்பது அதிகாரிகளில் ஒன்பது பேர் தேர்தல் கடமைகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் தேர்தல் பணியில் இருந்து நீக்கப்பட்டதால் காலியான இடத்திற்கு தற்போது அதிகாரிகள் நிரப்பப்பட்டுள்ளதாக ஹம்பாந்தோட்டை மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி தெரிவித்தார்.
ඒගොල්ලෝ පිළි අරන් තිබෙනවා. ඒගොල්ලෝ ඒ කටයුතු වල යෙදුණායි කියලා. ඒ අනුව ඒගොල්ලෝ එම නිලධාරීන් පිරිස දැනට මැතිවරණ රාජකාරි වලින් ඉවත් කළා. මැතිවරණ කොමිෂන් සභාවටත් ඒ ඒ නිලධාරීන්ට අදාළ දෙපාර්තමේන්තු වලටත් දැනුම් දීලා තියෙනවා. ඒකේ විනය කටයුතු කරන්න.
இதேவேளை புத்தளம் பகுதியில் உள்ள தபால் விநியோக உத்தியோகத்தர் ஒருவர் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை உரிய வகையில் விநியோகிக்காமல் தம் வசம் வைத்திருந்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கமைய புத்தளம் மாவட்ட தபால் அத்தியட்சகர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த தபால் விநியோக உத்தியோகத்தர் நூற்றி நாற்பத்தைந்து வாக்காளர் அட்டைகளை தம்வசம் வைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அவை வர்த்தக நிலையம் ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்காளர் ஒருவர் தமது வாக்கை செலுத்தியதன் பின்னர் அதனை கையடக்க தொலைபேசியில் படம் எடுத்தல், காணொலிகளை பதிவு செய்தல் மற்றும் அவற்றை சமூக ஊடகங்களில் பதிவிடுவதை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ஷ கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக இன்று காலை துபாய்க்கு பயணமாகியுள்ளார். குறித்த தகவலை விமான நிலையத்திற்கு பொறுப்பான அதிகாரி உறுதிப்படுத்தியுள்ளார். இன்று அதிகாலை மூன்று ஐந்து அளவில் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸின் விமானத்தில் பசில் ராஜபக்ஷ துபாய்க்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பசில் ராஜபக்ஷ துபாய் சென்றுள்ள நிலையில் அங்கிருந்து அமெரிக்கா செல்வார் என கட்டுநாயக்க விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை sri lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரான நாமல் ராஜபக்ஷவின் மாமியார், இரு பிள்ளைகள், இரு பணிப்பெண்கள் மற்றும் உறவினரான பெண் ஆகியோர் இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக துபாய்க்கு பயணமாகியுள்ளதாக கட்டுநாயக்க விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்கள் அறுவரும் இன்று காலை எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸின் விமானம் ஒன்றினூடாக துபாய்க்கு பயணமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வருடம் நடைபெற்ற ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பில் பரீட்சை வினாத்தாள் கசிந்துள்ளதாக விசாரணையில் தெரியவந்தால் பரீட்சையை மீண்டும் நடாத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මේ සම්බන්ධයෙන් ගරු අමාත්‍යතුමාගේ මඟ පෙන්වීමත් එක්කලා අමාත්‍යාංශයත් විභාග දෙපාර්තමේන්තුවත් සාකච්ඡා කරලා විභාග දෙපාර්තමේන්තුව මගින් පරීක්ෂණයක් පවත්වලා මූලික සමී මූලික පරීක්ෂණය පවත්වලා මූලික පරීක්ෂණයත් එක්කලා ඒ පරීක්ෂණයේ වාර්තාවත් එක්කලා මේ පිළිබඳව සොයා බලා කටයුතු කරන්නට කියලා අපි අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට වාර්තා කරලා තියෙනවා. අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව අවශ්‍ය පරීක්ෂණ සියල්ල සිදු කරමින් ඉතාමත්ම කඩිනමින් ඒ සඳහා අවශ්‍ය කටයුතු ක්‍රියාත්මක කරමින් මේ මේ වෙන විට අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගනිමින් ඉන්නවා. විභාග දෙපාර්තමේන්තුව විසින් පවත්වන්නට පවත්වන ලද ඒ මූලික විමර්ශන වාර්තාවත් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ වාර්තාවත් ඒ පරීක්ෂණවල සියලුම ප්‍රතිඵලත් එක්කලා ඒ ප්‍රතිඵල ලැබුණු වහම අමාත්‍යාංශයේ විභාග දෙපාර්තමේන්තුවත් එක්කලා එකතු වෙලා ඒ සම්බන්ධයෙන් අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගන්නට කටයුතු කරමින් ඉන්නවා.
ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சை கடந்த பதினைந்தாம் திகதி நடைபெற்றது. வினாத்தாள் கசிந்துள்ளதாக தகவல் வெளியானதை அடுத்து பரீட்சைகள் திணைக்களம் விசாரணைகளை நடத்தியது. அந்த முதற்கட்ட விசாரணை அறிக்கையுடன் தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அதன்படி விசாரணை முடிவுகளின்படி செயற்படுமாறு ஜனாதிபதியும் அமைச்சரும் ஆலோசனை வழங்கியுள்ளனர். விசாரணை நிறைவில் குறித்த பரீட்சையை மீண்டும் நடத்துவதா இல்லையா என்பது தொடர்பில் தீர்மானிக்கப்படும். அதுவரையில் புலமை பரிசில் பரீட்சையின் விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகளை முன்னெடுக்கப் போவதில்லை என அவர் தெரிவித்தார். இதேவேளை தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை நடத்தப்படுவதற்கு முன்னர் வினாத்தாளை கையடக்க தொலைபேசியில் புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் ஊடாக பகுதி நேர வகுப்பு ஆசிரியர்கள் சிலருக்கு அனுப்பியதாக கூறப்படும் சம்பவத்துடன் தொடர்புடைய மூன்று பேர் சேவையில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் ரத்மலே திஸ்ஸ கல்லூரியின் பரீட்சை மண்டபத்தில் சேவையாற்றிய மூன்று பேரே சேவையில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் அவர்களிடம் வடமத்திய மாகாண கல்வி திணைக்களம் அண்மையில் வாக்குமூலம் பதிவு செய்திருந்தது. இதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய குறித்த மூன்று பேரும் சேவையில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர்.
தனியார் பிணைமுறி உரிமையாளர்களுடனான பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்துள்ளதோடு நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து விடுவிப்பது தொடர்பான அனைத்து பேச்சுவார்த்தைகளும் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாகவும் நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து விடுபட்டது தொடர்பான உத்தியோகபூர்வ அங்கீகாரம் கிடைத்தவுடன் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான துரித திட்டம் விரைவில் அமுல்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று முற்பகல் நடைபெற்ற இலங்கை இளம் தொழில் முனைவோர் சபையின் நிர்வாக சபையுடனான சந்திப்பில் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
We have to go out and compete, and it's a survival of the fittest. Once you make up your mind there, we will see how, how we go along. There will be a lot of restructuring of government done afterwards. Our first one was to get over the bankruptcy, so now that we've done the negotiations, question of them recognizing it maybe in the next month or so, come back and the O Cs will have a overlook, overlook of it.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதியில் காணப்பட்ட இலங்கையின் பதினேழு தசம் ஐந்து டாலர் பில்லியன் தனியார் வணிக கடன் மறுசீரமைப்பு தொடர்பிலான இணக்கப்பாடு நேற்று எட்டப்பட்டது. சர்வதேச முதலீட்டாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஏ எச் ஜி பி மற்றும் உள்நாட்டு நிதி நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் எல் சி எஸ் எல் கூட்டு நிறுவனம் ஆகியவற்றுக்கு இடையிலான கலந்துரையாடலின் பின்னர் தனியார் பிணைமுறி வழங்குநர்களுடனான இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. மேலும் நாட்டின் தனியார் பிணைமுறிகளில் ஐம்பது வீதத்திற்கும் அதிகமானவற்றை இந்த குழுக்கள் கொண்டுள்ளன. இந்த இணக்கப்பாடுகளுக்கு அமைய பிணைமுறிதாரர்கள் பதினோரு சதவீத தள்ளுபடி விகிதத்தின் அடிப்படையில் தற்போதைய கடன் பெறுமதியில் நாற்பது தசம் மூன்று சதவீத தள்ளுபடியை வழங்க இணங்கியுள்ளனர். இந்த இணக்கப்பாடுகளுக்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் ஸ்தாபிக்கப்பட்ட ஒருங்கிணைந்த செயற்பாட்டு வரைவை விடவும் பெருமளவான கடன் சலுகை இலங்கைக்கு கிடைக்க உள்ளதோடு புதிய நிபந்தனைகள் அடிப்படையில் வட்டி கொடுப்பனவிலும் குறைப்பு செய்யப்படும். மேலும் இலங்கை மூன்று தசம் மூன்று பில்லியன் டாலர் தனியார் கடன் மறுசீரமைப்பு செய்வதற்கான நிதி நிபந்தனைகள் தொடர்பில் சீன அபிவிருத்தி வங்கியுடன் கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டினை எட்டியுள்ளது. சீன எக்ஸிம் வங்கி, இலங்கை உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்கள் குழு, சீன அபிவிருத்தி வங்கி மற்றும் பிணைமுறிதாரர்களுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களின் பலனாக சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்ட காலப்பகுதிக்குள் இலங்கை பதினேழு பில்லியன் டாலருக்கும் அதிகமான கடன் சலுகைகளை பெற்றுக் கொள்ள முடியும். அதில் சீன எக்ஸிம் வங்கியின் இரண்டு தசம் நான்கு டாலர் பில்லியன்களும் உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்கள் குழுவின் இரண்டு தசம் ஒன்பது டாலர் பில்லியன்களும் சீன அபிவிருத்தி வங்கியின் இரண்டு தசம் ஐந்து டாலர் பில்லியன்களும் பிணைமுறிதாரர்களின் ஒன்பது தசம் ஐந்து டாலர் பில்லியன்களும் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
அத்துருகிரியவில் கிளப் வசந்த எனப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா உள்ளிட்ட இரண்டு பேர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த பயன்படுத்திய தோட்டாக்களில் காணப்பட்ட கே பி ஐ என்ற எழுத்துக்கள் கஞ்சிப்பானை இம்ரானின் பெயர் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அண்மையில் அலுத்கம தர்கா நகரில் கைது செய்யப்பட்டவரிடம் மேற்கொள்ளப்பட்ட வாக்குமூலத்தினூடாக இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு வயதான அவர் தென்மாகாண குற்றத்தடுப்பு பிரிவினரால் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். துப்பாக்கிதாரிகளை அழைத்துச் சென்ற குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இதேவேளை மிதிகம மற்றும் கோவலை பகுதிகளில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் கொல்லப்பட்ட சம்பவம் பாதாள உலக குழுவுடன் தொடர்புடையது என தெரிய வந்துள்ளது. அத்துடன் நிக்கவரட்டிய ரஸ்நாயக்கபுர பகுதியில் உள்ள சிற்றுண்டி சாலை ஒன்றிற்குள் அதன் உரிமையாளர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கான உரிய காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என அந்த பகுதிக்கான உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே தெஹிவளை பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் உயிரிழந்துள்ளார். தெஹிவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடவத்தை வீதி கலுபோவில பிரதேசத்தில் இன்று காலை ஆறு நாற்பது மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதன்போது வலது தோள்பட்டைக்கு அருகில் இரண்டு துப்பாக்கிச் சூட்டுகளுடன் காயமடைந்து கலுபோவில வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். நகரசபை ஊழியர் ஒருவரே சம்பவத்தில் பலியாகியுள்ளார். போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலின் பிரதிபலனாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் Virakesari இணையதளம், Facebook மற்றும் யூடியூப் தளங்கள் மூலம் பார்வையிடலாம். சப்ரகமுவ மாகாணத்திலும் களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமேல் மாகாணம் மற்றும் கொழும்பு, கம்பஹா, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் ஓரளவு மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலையில் அல்லது இரவில் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் அவ்வப்போது நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இஸ்ரேல் ராணுவம் தனது போர் விமானங்களை கொண்டு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா நிலைகளின் மீது நேற்றைய தினம் வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் அறிக்கைகளின்படி ஹிஸ்புல்லா அமைப்புக்கு சொந்தமான சுமார் ஆயிரம் ராக்கெட் லாஞ்சர்கள் இவ்வாறு அழிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இத்தாக்குதல் குறித்து கருத்து தெரிவித்துள்ள இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் நாட்டை பாதுகாப்பதற்காக ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பின் உள்கட்டமைப்பு மற்றும் இலக்குகள் மீதான தொடர் தாக்குதல்கள் நடத்தப்படும் என்று தெரிவித்துள்ளன. லெபனானில் பேஜர்களை தொடர்ந்து வாக்கி டாக்கிகளும் பல்வேறு இடங்களில் வெடித்து சிதறின. இதில் தற்போது வரை முப்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர், ஆயிரக்கணக்கானவர்கள் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் இஸ்ரேல் இருப்பதாக குற்றச்சாட்டு எழும் சூழலில் லெபனான் மீது இஸ்ரேல் இந்த வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. எனினும் இத்தாக்குதல்களினால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்த விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. இதேவேளை பிரித்தானிய வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமி இஸ்ரேலுக்கும் லெபனானின் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே ஒரு வார கால பதற்றத்திற்கு பிறகு உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். அதே சமயம் இம்மோதல் நிலையானது மேலும் அதிகரிக்கும் வாய்ப்பு காணப்படுவதாக அமெரிக்காவும் அச்சம் தெரிவித்துள்ளது. இதனிடையே பாலஸ்தீன பகுதிகளை இஸ்ரேல் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளதை பன்னிரண்டு மாதங்களுக்குள் முடிவுக்கு கொண்டுவர ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதில் நூற்றி இருபத்தி நான்கு நாடுகளின் ஒப்பந்தத்துடன் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த பிரேரணைக்கு எதிராக பதினான்கு நாடுகள் வாக்களித்துள்ளதுடன் நாற்பத்தி மூன்று நாடுகள் வாக்களிப்பில் இருந்து விலகியுள்ளன. மேலும் கிழக்கு ஜெருசலேம் உள்ளிட்ட இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள பாலஸ்தீன பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் வெளியேற வேண்டும் என்று குறித்த தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் ராஜஸ்தான் மாநிலத்தில் ஆழ்துளை கிணற்றில் தவறி விழுந்த குழந்தையொன்று பதினெட்டு மணி நேரத்திற்கு பின்னர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நீரு குர்ஜர் என்ற இரண்டரை வயது பெண் குழந்தையொன்று மூடப்படாத ஆழ்துளை கிணற்றுக்கு அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது தவறி விழுந்துள்ளது. இதன் போது சுமார் முப்பத்தி ஐந்து அடி ஆழத்தில் குழந்தை சிக்கியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து மீட்புக் குழுவினரால் மீட்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் பதினெட்டு மணி நேர போராட்டத்துக்கு பின் குழந்தையை பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். குழந்தையின் உடல்நிலை மோசமாகியுள்ளதால் தற்போது சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.